One percentage club YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலோட மிக முக்கியமான நோக்கம் அல்லது குறிக்கோள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது என்னென்னா, நம்ம கேஷுவலாக நம்மளோட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய நிறையா விஷயங்களுக்கு நமக்கு விளக்கம் தெரியறதில்ல, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வும் இருக்கிறதில்ல. ஸோ நம்மளுடைய மிக முக்கியமான நோக்கம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்திகிட்டு இருக்கிற பயன்படுத்திகிட்டு இருக்கிற விஷயங்களை மக்களுக்கு அதுக்குண்டான விளக்கத்தை கொடுக்கறது தான் இந்த சேனலோட மிக முக்கியமான நோக்கம். ஸோ ஆகையால் அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி உண்டான டாப்பிக்குள்ளே நம்ம போகலாம். வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்னென்னா, நம்பிக்கையில்லா தீர்மானம். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நாடாளுமன்றத்தில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இவருக்கு எதிராக அப்படின்னு. அப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம்னா என்ன அப்படின்னா, நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது ஒரு அரசின் தலைவருக்கு எதிராக அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கொண்டு வரக்கூடிய தீர்மானம் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம். அப்போ அந்த அரசின் தலைவர் அதை முறியடிக்கணும். எப்படி முறியடிக்கணும் அப்படின்னா, அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மையான ஆதரவு எனக்கு இருப்பதாக அல்லது அவருக்கு இருப்பதாக வாக்கெடுப்பு மூலம் நிரூபிக்க வேண்டும். அப்படி அவர் நிரூபிச்சிட்டாருன்னா எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக அர்த்தம். ஸோ இதுதான் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்துடைய கான்செப்ட். மேலும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை மக்களவைகள் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.